திருப்பாடல்கள் 59. பாதுகாப்புக்காக மன்றாடல். என் கடவுளே, என் எதிரிகளினின்று என்னை விடுவித்தருளும். என்னை எதிர்த்து எழுவோரிடமிருந்து எனக்கு பாதுகாப்பு அளித்தருளும். தீமை செய்வோரிடமிருந்து எனக்கு விடுதலை அளித்தருளும். கொலை வெறியரிடமிருந்து என்னை காத்தருளும். ஏனெனில் அவர்கள் என்னை கொல்வதற்காக பதுங்கி உள்ளனர். கொடியவர் என்னை தாக்க திட்டமிட்டுள்ளனர். நானோ ஆண்டவரே, குற்றம் ஏதும் இழைக்கவில்லை, பாவம் ஏதும் செய்யவில்லை. என்னிடம் குற்றம் இல்லாதிருந்தும் அவர்கள் ஓடி வந்து என்னை தாக்க முனைகின்றனர். என்னை எதிர்கொள்ளுமாறு எழுந்தருளும், என்னை கண்ணோக்கும். படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் இஸ்ரேலின் கடவுள். பிற இனத்தார் அனைவரையும் தண்டிக்க எழுந்து வாரும். தீங்கிழைக்கும் அந்த துரோகிகளுள் எவருக்கும் இரக்கம் காட்டாதேயும். அவர்கள் மாலை வரை காத்திருந்து அதன் பின் நாய்களைப் போல குரைத்து கொண்டு நகரினுள் சுற்றித் திரிகின்றன. அவர்கள் வாய் பேசுவதை கவனியும். அவர்களின் நாவின் சொற்கள் வாள் போன்றவை. நாங்கள் பேசுவதை கேட்கிறவர் யார் என்கின்றார்கள். ஆனால் ஆண்டவரே, நீர் அவர்களை பார்த்து எள்ளி நகைக்கின்றீர். பிற இனத்தார் எல்லோரையும் பார்த்து நீர் ஏளனம் செய்கின்றீர். நீரே என் ஆற்றல், உன் உதவியை எதிர்பார்க்கின்றேன். ஏனெனில் கடவுளே, நீரே என் அரண். என் கடவுள் தமது பேரன்பால் என்னை எதிர்கொள்ள வருவார். கடவுள் என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார காணும்படி செய்வார். அவர்களை ஒரே அடியாய் கொன்று விடாதேயும். இல்லையே உன் வல்லமையை என் மக்கள் மறந்து விடுவர். என் தலைவரே, என் கேடயமே, அவர்களை உமது வலிமையால் நிலைகுலைய செய்யும். அவர்களின் வாய் பேசுவதும் நா உரைப்பதும் பாவமே. அவர்கள் தற்பெருமை அவர்களை சிக்க வைப்பதாக. அவர்கள் சபிக்கின்றனர், அடுக்கடுக்காய் பொய் பேசுகின்றனர். ஆகவே வெகுண்டெழுந்து அவர்களை அழித்துவிடும். இனி இராதபடி அவர்களை ஒழித்துவிடும். அப்போது கடவுள் யாக்கோபின் மரபினரை ஆள்கின்றார் எனவும் அவரது அரசு உலகின் எல்லை வரைக்கும் உள்ளது எனவும் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அவர்கள் மாலை வரை காத்திருந்து அதன் பின் நாய்களைப் போல குரைத்து கொண்டு நகரினுள் சுற்றித் திரிகின்றார்கள்.
அவர்கள் இரை தேடி அலைகின்றன, வயிறு நிறையாவிடில் முறுமுறுக்கின்றன. நானோ உமது ஆற்றலை புகழ்ந்து பாடுவேன். காலையில் உமது பேரன்பை பற்றி ஆர்ப்பரித்து பாடுவேன். ஏனெனில் நெருக்கடியான வேளையில் நீர் எனக்கு அரணும் அடைக்கலமுமாயிருந்தீர். என் ஆற்றல் நீரே, உம்மை போற்றி பாடுவேன். ஏனெனில் கடவுள் எனக்கு அரண், கடவுளே எனக்கு பேரன்பு. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.